உலக ஜனங்களுக்கு எனது பணிவான வணக்கம். அரசியல்வாதிகள், இந்த நாட்டை தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர்கள் அரசியல்வாதிகள், இந்திய நாட்டை ஆளக்கூடியவர்கள் அரசியல்வாதிகள், அமெரிக்காவையும் அரசியல்வாதிகள், ரஷ்யா அதில் அரசியல்வாதி, உலகத்தில் அனைத்து நாட்டையும் ஆளக்கூடியவர்கள் அரசியல்வாதிகள். இந்த அரசியல்வாதிகள் என் தேவனாகிய கர்த்தர் கடவுளின் கட்டுப்பாட்டில் உள்ளவர்கள். நான் கடவுள் என்று சொல்வது உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒரே கடவுள் அவர்தான். இஸ்லாமிய வணங்குகிற இறைவன் அல்லாஹ், அவர்தான் கடவுள். கிறிஸ்தவ வணங்குகிற யெகோவா எனும் நாமம் கொண்ட தேவனாய கர்த்தரே, அவர்தான் கடவுள். இயேசு கிறிஸ்து மேல் பார்த்து கூப்பிடுற பிதாவே, அவர்தான் கடவுள். இந்துக்கள் கூப்பிடுகிற தெய்வமே ஆண்டவரே கடவுள், அவர்தான் கடவுள். அவர்தான் கடவுள். அந்த கடவுள் எனக்குள்ளாக இறங்கி தன் ஆவியால் என்னை நிரப்பி தீர்க்கதரிசனம் கூறி வருகிறார். அந்த தீர்க்கதரிசனம் தான் நான் உலகத்தினருக்கு சொல்லுகிறேன். அரசியல்வாதிகள் அனைவருமே, உலகத்தில் அரசியல்வாதிகள் அனைவருமே என் தேவனாய கர்த்தர் கடவுளின் கட்டுப்பாட்டில் உள்ளவர்கள். யார் யார் எத்தனை அரசியல்வாதி இருக்க வேண்டும்? மேக்சிமம் 2 கட்சி தான் இருப்பாங்க. உலகத்தை பொறுத்தவரை எந்த நாட்டிலுமே 2 கட்சி தான் பிரதான கட்சி. இதெல்லாம் நடத்துறது கடவுள் தான். தூதுவர் சனி மூலமா நடத்தி கொண்டு வருகிறார். அமெரிக்கா எடுத்துக்கோங்க, குடியரசு கட்சி, ஜனநாயக கட்சி. இது ஒரு 4 ஆண்டு ஆட்சியும் 4 ஆண்டு ஆட்சியும். இந்தியா பொறுத்தளவு காங்கிரஸ், முதல்ல காங்கிரஸ் வந்து அது எதிராக பிஜேபி வந்து ஜனதா ஜனதா பல பல இதில் உருவத்தில் வந்து இப்போ காங்கிரஸ், பாரதிய ஜனதா, பிஜேபின்னு 2 கட்சி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஆரம்ப காங்கிரஸ் மட்டும் மெயினாக இருந்தது. அப்புறம் எதிராக வந்து நீதி கட்சி ஒன்று இருந்தது. அப்புறம் வந்து காங்கிரஸ் நீதி கட்சி, அப்புறம் வந்து காங்கிரஸ் எதிராக பிரதான கட்சியாக டிஎம்கே வந்தது. டிஎம்கே போட்டு ஏடிஎம்கே, டிஎம்கே, இது இதான் இந்த ஆண்டு, இதான் இந்த ஆண்டு மாற்றி ஆட்சி கொண்டு இருக்கிறார்கள். எப்பொழுதும் டிஎம்கே ஆட்சி, அது முதல் கட்சி. அடுத்து 2026 தேர்தலில் இந்த கட்சி ஆட்சிக்கு வர இருந்து கடவுள் தான் தெரியும். கடவுள் தான் சொல்லணும். கடவுள் சொன்னா தான் ஆட்சிக்கு வர முடியும். எல்லாரும் கடவுளை பார்த்து கொண்டு இருக்காரு. இந்த கட்சிகள் தான் பிரதான கட்சியாக ஆட்சி கொண்டு வருகிறார்கள். ஆதியில நம்ம உலகத்தை பற்றி பேச வேண்டாம், தமிழ்நாட்டை பற்றி பேசுவோம். ஆரம்பத்தில் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் சுதந்திரம் பெற்ற பிறகுதான் அரசியல் வர்றாங்க. அதுக்கு முன்னாடி தான் காங்கிரஸ் அதான் அதற்கு முன்பாக ஆங்கிலேயர் ஆட்சிகள், அப்புறம் வந்து அதுக்கு முன்பாக முகலாயர் ஆட்சி, அப்படி இப்படின்னு நிறையா இருந்தது. அப்புறம் அரசாட்சி இருந்தது. குடியாட்சியில் வரும்போது சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் kamaraj இருந்தார். kamaraj, Sathyamoorthy, அவருக்கு முன்னாடி சீனியர் சத்தியமூர்த்தி இருந்தார், kamaraj இருந்தாங்க.
ராஜாஜி இருந்தாங்க, பக்தவச்சலம், கம்யூனிஸ்ட் கட்சியில் jeevanandham, anna durai, எம்ஜிஆர் அரசியல் இருந்தாங்க. தன்னலம் கருதாதவர்கள், சொத்து சேர்க்காதவர்கள், ஊழல் செய்யாதவர்கள், வாரிசு உருவாக்காதவர்கள். யாருக்கும் வாரிசு கிடையாது. anna durai வாரிசு கிடையாது, kamaraj உக்கு மனைவியே கிடையாது, எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாது, kakkan உக்கு வாரிசு கிடையாது. எல்லாமே வாரிசு இல்லாமல் நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்தவர்கள் அரசியல்வாதிகள். அவங்களுக்கு ஒன்றும் கடவுள் கருத்தை நீட்டல. ஆனா இப்போ உள்ள அரசியல்வாதிகள் எல்லா கட்சியிலும் உள்ள, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சியிலும் உள்ள அரசியல்வாதிகள் எப்படிப்பட்டவர் என்று உங்களுக்கு தெரியும். நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா பொதுஜனங்கள், கட்சிக்காரங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. இந்த கட்சிக்காரங்க அவரும் பேசுவாங்க, இந்த கட்சிக்காரங்க அவரும் பேசுவாங்க. ஆனா பொதுஜனங்களுக்காக பேசுகிறேன். பொதுஜனங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் யார் யார் எப்படிப்பட்டவன்னு. உங்க மனசு சில வரையும் பேச மாட்டீங்க. இதை பேச இந்த கட்சிக்காரன் அடிச்சிருவான், இதை பேச இந்த ஜாதிக்காரன் அடிச்சிருவான், இந்த ஜாதி கட்சிக்காரன் அடிச்சிருவான். பயத்துல யாரும் பேச மாட்டாங்க. சில பேர் பேசுறாங்க, சில பேர் துணிஞ்சு பேசுறாங்க. ஆனா பொதுவாக யாரும் பொதுமக்கள் யாரும் பேச மாட்டாங்க. நான் பேச விரும்பல. நான் கட்சிக்கு பேர் எந்த கட்சி பேரும் பேச விரும்பல. எல்லா கட்சியும் மோசம், அரசியல்வாதிகளும் மோசம் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி கடவுள் நினைக்கிறார். அரசியல்வாதிகளுக்கு விரோதமாகவே தேவனாய கர்த்தர் கடவுள் கருத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறார். இப்போ நீட்டிக் கொண்டிருக்கிறார், தற்போது நீட்டிக் கொண்டிருக்கிறார். என் தேவனாய கர்த்தர் அரசியல்வாதிகளை பற்றி தற்போது என்ன தீர்க்க தரிசனங்களை உலக ஜனங்களும் இந்த ஜனங்களும் தமிழ்நாட்டு ஜனங்களும் தெரிந்து கொள்ள இப்ப நான் கூறுகிறேன், கேளுங்கள். 8/6/2025 தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
உகிடிமி போதம் மட்டத்தர்ரா தொக்கித்துமி போதம் மட்டத்தர்ரா. அரசியல்வாதிகள், சுயநலக்காரர்கள், பரிதானக்காரர்கள், அரசியலில் லாபம் அடைய நினைப்பவர்கள், அவர்களுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன். வேதனைப்படுவார்கள் அவர்கள். என் தேசத்தையும் நீ பரிசுத்தப்படுத்துவாய். விரைவில் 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 அதிகாரம் உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். ஆதியிலே கொடுத்திருக்கிறேன். உன் அதிகாரம் உனக்கு ஆரம்பமாகும். விரைவில் விரைவில் விரைவில்.
இதன் விளக்கம் என்னவென்றால், அரசியல்வாதிகள் சுயநலக்காரர்கள், எல்லாமே சுயநலம், பொதுநலம் கிடையாது. பரிதானக்காரர்கள் எல்லாம் லஞ்சம் வாங்க, எல்லாம் வார்டு மெம்பர்லேருந்து கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், எல்லா செயலாளரும் எல்லா கட்சியிலும் லஞ்சம் வாங்காதான் செய்வாங்க. லஞ்சம் நடக்காது.
அரசியல் லாபம் அடைய நினைக்கிறவர்கள், ஒரு கட்சிக்கு வராங்க அரசியல் லாபம் அடைய நினைக்கிறவங்க எல்லாருமே, எல்லாமே யாரும் குறிப்பிட்டு சொல்லல, எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா கட்சியோட அரசியல்வாதிகளுமே அரசியல் நம்ம போனா என்ன கிடைக்கும், எது கிடைக்கும், நம்ம சொத்தை காப்பாற்றிக்கலாம், நம்ம இதை செஞ்சுக்கலாம், நம்ம இதை சம்பாதிக்கலாம், இதை சம்பாதிக்கலாம், ரோடு மணல் சம்பாதிக்கலாம், ரோடு போட சம்பாதிக்கலாம், இதெல்லாம் சம்பாதிக்கலாம், பிள்ளைக்கு வர வாங்கிக்கலாம், இதான் போறது காரணம். அவர்களுக்கு விரோதமாகவே நான் என் கருத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன். அரசியல்வாதிகள் அனைவருக்கும் விரோதமாகவே என் தேவனாய கர்த்தர் கடவுள் கருத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறார். வேதனைப்படுவார்கள் அவர்கள், எல்லா அரசியல்வாதிகளும் வேதனைப்படுவார்கள். எப்படி என்பது கடவுளுக்கு தெரியும். எத்தேசத்தையும் இந்த தேசத்தையும் நீ பரிசுத்தப்படுத்துவாய் விரைவில் விரைவில். அதான் அந்த அதிகாரம் கொடுப்பா, கடவுள் கொடுப்பார். நான் சாதாரண மனிதன் அல்ல, mamanithan, கடவுளால் பூமி கலப்பப்பட்டவன். தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் அந்த mamanithan பரிசுத்தப்படுத்துவார். எப்படி என்பது எனக்கு தெரியாது, என் தேவனா கர்த்தருக்கு தெரியும். விரைவில் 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 அதிகாரம் உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அந்த அதிகாரம் இந்த தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் பரிசுத்தப்படுத்தக்கூடிய அதிகாரம் என் தேவனாய கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆதியிலே கொடுத்திருக்கிறேன், ஏற்கனவே கொடுத்திருக்கிறாரு, நம்ம நேரம் அல்ல. உன் அதிகாரம் உனக்கு ஆரம்பமாக விரைவில் விரைவில் விரைவில். எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் உலகத்திலே நிறைய கொடுத்து நிறைய அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. அந்த அதிகாரம் அதை பயன்படுத்தக்கூடிய காலம் விரைவில் ஆரம்பமாகும். விரைவில் விரைவில் விரைவில். கடவுளின் வார்த்தை பொறுத்திருந்து பார்ப்போம். 20/7/2022 தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் குறித்த தரிசனத்தை இப்போது நீங்கள் கேட்கலாம்.
தொம்மை கர்ரம்ம குத்தும்மை கர்ரம்ம குத்துமி போதம்மட்டா ಹೋಗಿ விபோதி விபோத அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கிற அரசியல்வாதிகளுக்கு விரோதமாகவே நான் என் கருத்தை நீட்டிக்கொண்டிருக்கிறேன். வேதனைப்படுவார்கள் ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள்.
அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கிற அரசியல்வாதிகளுக்கு விரோதமாகவே நான் என் கருத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன். அரசியல்ல யார் யார் ஆதாயம், எல்லாரும் எல்லாமே அப்படித்தான், யாரும் சொல்ல முடியாது. யார் அரசியல் ஆதாயமா வரமாட்டாங்க, சும்மா வரமாட்டாங்க. நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க, சொத்தை காப்பாற்றி நிறைய 10,000 5,000 லேண்ட் வச்சிருப்பாங்க, காப்பாற்றி வருவாங்க. நிறைய தொழில் வச்சிருப்பாங்க, காப்பாற்றி வருவாங்க. பெரிய லஞ்சம் வாங்கி பணத்தை சேர்த்துருப்பாங்க, பெரிய ஆஸ்பத்திரி கட்டியிருப்பாங்க, அது காப்பாற்றி அரசியலுக்கு வருவாங்க. எல்லாமே சுயநலம் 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 சொல்றாரு. அரசியல் ஆதாயம் தடம் யாரும் வரமாட்டாங்க. அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கிற அரசியல்வாதிகளுக்கு விரோதமாக நான் கருத்து நீட்டிக் கொண்டிருக்கிறேன். இந்த கட்சி அந்த கட்சி அந்த கட்சி என்று சொல்லலை, அரசியல் எல்லாமே எல்லா கட்சிகளும் அரசியல் விரோதமாகவே என் தேவனா கருத்தை கடவுள் கருத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறார். வேதனைப்படுவார்கள் ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் வேதனைப்படுவாங்க. இப்ப ஆட்சியை கொண்டு ஆட்சியாளர்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாம் வருவாங்க, ஐபிஎஸ் பசங்க வாங்குற அது மாதிரி லாபம் நினைக்கிற அனைவருமே வேதனைப்படுவாங்க. அரசியல்வாதியும் சரி, அரசியல் வைத்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர் மற்றும் எல்லா அதிகாரிகளுமே வேதனைப்படுவாங்க.
பரிதானம் லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் செய்கிறவங்க, பணத்தை சேமிச்சு வைக்கிறவங்க, ஜனங்க விரோதமாக செயல்படுறவங்க, அரசியல்வாதிகள் அனைவரும் வேதனைப்படுவார்கள். என் தேவனாய் கர்த்தர் கடவுள் சொன்ன வார்த்தை, அரசியல்வாதிகளுக்கு விரோதமாக என் தேவனாய் கர்த்தர் கடவுள் கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார். அரசியல்வாதிகளை பற்றி பார்ப்போம். ஒரு அரசியல்வாதி இருக்கிறார். ஆரம்பத்துல இருந்து அவர் மகன் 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 எல்லாம் பரம்பரையா அவங்க தான் ஆட்சி நினைச்சிட்டு இருக்காங்க. நிறைய ஆரம்பத்துல இருந்து ரொம்ப சொத்து சேர்த்தாங்கன்னு தெரியாது, இப்போ எவ்வளவு சொத்து சேர்த்தாங்க எனக்கு தெரியாது. அவங்க அரசியல்ல திரும்ப வர நினைக்கிறாங்க. இப்ப ஆட்சி இருந்தாலும் சும்மா வர நினைக்கிறாங்க. எதற்காக? மக்கள் நன்மை செய்யவா? அதெல்லாம் தெரியாது. மக்கள் பேசிக்கிறாங்க, திரும்ப வர நினைக்கிறாங்க என்பது கடவுள் தெரியும். கடவுளை பார்த்துக்கொள்வார். அவருக்கு ரொம்ப கடவுள் கருத்து நீட்டிக் கொண்டிருக்கிறார். கடவுள் பார்த்துக் கொள்வார். எதிர்கட்சி அரசியல்வாதி ஆரம்பத்தில் ஒருத்தர் இருந்தாரு, நல்லா கட்சி ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஒரு அம்மா வந்தாங்க, அவங்க கூட ஒரு கூட்டம் இருந்துச்சு. அவங்க எப்படி செஞ்சாங்க உலக மக்களுக்கு நமக்கு தெரியும். திரும்ப ஒருத்தர் வந்தாரு, அவர் ஆட்சி செஞ்சாரு. அவர் என்ன செஞ்சாரு, கூட இருந்த அமைச்சர் என்ன செஞ்சாங்க மக்களுக்கு தெரியும். ஆனால் கடவுள் தெரியும், மக்கள் தெரியும், கடவுள் தெரியும், கடவுள் தெரியும். அவர் பற்றி என்ன பேசுறாரு, பேசுறாரு. jayalalithaa பேரை சொல்றேனே, எம்ஜிஆர் பற்றி பேசல, jayalalithaa பற்றி என்ன பேசினார். jayalalithaa வந்து சொத்து குப்பி வழக்கில் இருக்கும்போது முதல்ல அந்த நீதிபதி குன்கா விசாரணை வரும்போது அந்த அம்மா விசாரணை முடிஞ்சு போச்சு. தீர்ப்பு பற்றி விசாரிக்கும்போது தீர்ப்பு கடவுள்னு சொன்னார். அவருக்கு தான் மரம் சிறைக்கு போவாங்கன்னு சொன்னார். சிறைக்கு போனாங்க, தண்டனை கிடைச்சது. இப்போ குமாரசாமி விடுதலை பண்ணாங்க. திரும்ப jayalalithaa மரணத்தை குறித்து கடவுள் பேசினார். ஏன்னா ஏன் பேசுறேன்னா ஆட்சியாளர் முதலமைச்சர் மரணம் குறித்து பேசினாரு. மரணம் 5/12/2016 மரணம் அப்படிங்கிறாங்க. இவர் வந்து வந்து 14/1/2014 சொல்லிட்டார். ஒரு 10 மாதம் சொல்றாரு மரணம். அவர் மரணம் கொடுப்பேன்னு சொன்னாரு, மரணம் கொடுத்தாரு. நான் தனி எபிசோடு போட்டிருக்கேன், இப்போ மாமல்லி மாற்று அப்படின்னா பாருங்க. ஓபிஎஸ் பதவிக்கு வராரு. உடனே jayalalithaa மரணம் உடனே அவர் முதலமைச்சர். அப்போது தற்காலிகமான சொன்னார். ஏன்னா அரசியலுக்கு வந்து கத்தண்ணீர் தற்காலிகம்னு சொன்னாரு. அவர் 2 மாசம் அதை ரிசைன் பண்ணாரு. அதையும் தனி எபிசோடு போட்டிருக்கேன், பிளேலிஸ்ட் போட்டிருக்கேன், தனியாக போட்டிருக்கேன், டிஸ்கவுண்ட் போட்டிருக்கேன் பாருங்க. சசிகலா, அவங்க சசிகலா பற்றி நிறைய சொன்னார். அவங்க பொதுச்செயலாளர் பதவி கேட்டாங்க, கொடுத்தாரு. முதலமைச்சர் போவதற்கு ஆசைப்பட்டாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஆவி எடு பண்ணாரு. மரத்தை மாற்றி சிறைக்கு அனுப்பினாரு, சிறைக்கு அனுப்பினாரு சொன்னாரு. அந்த நிகழ்ச்சி நடக்கணும்னு எனக்கு சொன்னார், செஞ்சாரு. சிறைக்கு போனாங்க, ஒன்றும் இல்லாமல் இருக்காங்க. அதே மாதிரி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வந்தாரு. அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க, திருப்பி போட்டிருக்கேன் நான். அவரை பற்றி கடவுள் நிறைய சொல்லியிருக்கிறாரு. 2021 தேர்தலில் அவர் தோற்றுருவார்னு சொன்னார். அவர் எடப்பாடி பழனிசாமி கருத்தை நீட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. 2021 எலெக்ஷன் சட்டசபையில் தோற்றாரு. jayalalithaa இறந்த பிறகு ஓபிஎஸ் முதலமைச்சர் இருக்கும்போது தமிழகத்தில் அடுத்த முதலமைச்சர் யார் என்பதை என் தேவநாயக கர்த்தர் கடவுள் 17/12/2016, 12/12/2016, 20/12/2016 கூறுறார். யாருன்னா m.k.stalin. அப்பவே கலைஞருக்கு மரணம் கொடுப்பேன்னு சொன்னாரு. கலைஞர் மரணம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இந்த 17/12 18/12 20/12/2016 கலைஞர் மரணம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு திரும்ப அடுத்த முதலமைச்சர் யாருன்னா m.k.stalin சொன்னார். அது மாதிரி திரும்ப எலெக்ஷன் 6/4/2021 எலெக்ஷன் நடக்குது. 8/4/2021 எலெக்ஷன் தேர்தல் முடியும்னு சொல்லி முதலமைச்சர் m.k.stalin சொன்னாரு. மறுபடியும் m.k.stalin வந்தார். கடவுள் சொன்ன வார்த்தை வந்து நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆனால் அரசியல்வாதி வந்து அவங்களா யாரும் செய்ய முடியாது. இப்ப எல்லா அரசியலுக்கு அரசியல் தான் கடவுள் கத்தை நின்று கொண்டு இருக்கார். ஒரு அரசியல்வாதி குடும்ப ஆட்சி வாரிசு ஆட்சி அப்படின்னு சத்தம் போட்டுட்டு அந்த கட்சி வெளியே வந்தாரு, கட்சி ஆரம்பிச்சாரு. எதுக்காக? நாலு மக்கள் நன்மை செய்யவா? சும்மா அதே கட்சியோட போய் சேர்ந்தாரு. அவரே ஒரே புகழ்ந்தாங்க. இப்ப இந்த மகனுக்காக கட்சியில ஒரு முக்கியமான வெளியேற்றிட்டு ஆசை பண்ணிட்டு இருக்கிறாரு. தள்ளாத வயசு, முடியல. இப்ப அரசியல் மும்முரம் பேசிட்டு இருக்காரு. எதுக்குன்னா இந்த எலெக்ஷன் வருதுல்ல, எலெக்ஷன் எல்லாமே மும்முரம் காட்டுறதுக்கு காரணம் சீட்டு வாங்க வேண்டியது. எனக்கு 2 சீட்டு, 5 சீட்டு, 10 சீட்டு, அந்த 5 10 சீட்டுக்குரிய பணத்தை வாங்க வேண்டியது. 10 சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு 10 10 கோடி கொடுத்தா 100 கோடி கொடுப்பாங்க. 100 கோடி வாங்கிட்டு ஒரு 20 கோடி தெரிய சொல்லி 3 3 அமைக்கிற உள்ள வச்சுக்குவாங்க. இதை எல்லாம் தெரிஞ்சதை, எல்லாம் தெரிஞ்சதை. அந்த அரசியல்வாதியை பத்தி எப்பவும் ஒரு ஆள் பேசும்போது நீங்க 40 வாங்கினீங்கன்னு சொன்னாரு. நான் சத்தம் போட்டாரு. தள்ளாத வயசு என்ன ஒண்ணு, நான் தான் பேசுகிறேன். எது காரணம்? எலெக்ஷன் வருது, எனக்கு ஒரு 2 சீட் கொடுங்க, ஒரு சீட் கொடுங்க, இல்லை தான் பிள்ளைக்கு எம்பி பதவி, என் பிள்ளைக்கு அமைச்சர் பதவி, ஏதாவது டிமாண்டு, அது அரசியல் லாபம். இன்னொரு அரசியல்வாதி ஆரம்பம் கட்சி ஆரம்பிச்சாரு. மகனை கொஞ்சம் வயசுலயே, மகன் 36 வயசு அவரே சொல்றாரு, 36 வயசுல அவர் அமைச்சராக்கணும், தப்பு முடிக்கிறாரு. எதுக்கு அமைச்சராக்கணும்? நான் சேவை செய்யவா? அவர் மேல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கேஸ், சிபிஐ கேஸ் வழக்கு இருக்கு, இடி வழக்கு, எத்தனை வழக்கு இருக்கு. அவரும் கட்சி பாப்பா பிரிஞ்சுட்டாங்க. இவர் ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம். எதுக்கு? நாட்டு மக்களுக்கும் அந்த ஜாதி ஜனங்களுக்கு நன்மை செய்யவா? இல்ல, அவங்க சுயநலம், அவங்க பிள்ளைங்க சுயநலம். பாருங்க, நீங்களே பாருங்க, மக்களை பாருங்க. யார் பேர் சொல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க, நீங்க தெரிஞ்சுக்கோங்க. யாராவது புதுந்து வர்றாங்களா? kamaraj மாதிரி, kakkan மாதிரி, jeevanandham மாதிரி, உங்களை பத்தி இப்ப எம்ஜிஆர் மாதிரி பாருங்க, உங்களை பத்தி டிவியில எடுத்து போடுவாங்க. பார்க்க அப்படி அழுகையா வர எனக்கு. கக்கன்லாம் எவ்வளவு kakkan வந்து ஒரு தடவை மருமகன் ஒரு குற்றம் செஞ்சுட்டாரு. அவர் கூப்பிடுற அதிகாரி கூப்பிடுறாரு, போலீஸ் மந்திரி, kakkan போலீஸ் மந்திரி, மருமகன் ஒரு குற்றம் செஞ்சுட்டாரு. போலீஸ் கூப்பிடுறாரு, என்னையா அரெஸ்ட் பண்ணாங்க? ஐயா உங்க மருமகன், நீ சொல்ல எனக்கு தெரியும், நானே அரெஸ்ட் பண்ணிட்டேன், அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டேன்னு சொல்றாரு. jeevanandham kamaraj ஒரு ஊருக்கு போறாரு, கூட்டத்துக்கு போறாரு. அப்புறம் புல்லரி பாருங்க, kamaraj கூட்டத்துக்கு போறாரு. ஏ ஜீவானந்தா, ஏ ஜீவா வாப்பா, அந்த கூட்டத்துக்கு வாப்பா சொல்லிட்டு போயிடுறாரு. பாக்குறாரு, kamaraj வர்றாரு, லேட் ஆகுது, லேட்டா வர்றாரு. என்னப்பா கேட்கும்போது சொல்றாரு, இந்த புல்லரிக்கு எனக்கு அப்படியே மனசுல வேதனைப்படுது. ஏப்பா kamaraj, நீ ஒரு அரெஸ்ட் சொல்லிட்டு போயிட்ட, எனக்கு இருக்க ஒரே வயசு ஒரு சட்டை, அது துவச்சி காய போட்டு வரணுமா இல்லையான்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய ஆள் jeevanandham, கம்யூனிஸ்ட் கட்சி jeevanandham பெரிய ஆள்.
Kamaraj பற்றி நிறைய சொல்றாங்க, எம்ஜிஆர் பற்றி எம்ஜிஆர் கொலை நிறைய சொல்றாங்க. இது யாராவது பேசுறாங்களா? இதெல்லாம் நம்ம நேரம் பார்க்கல. Kamaraj நடந்த நேரம் பார்க்கல, ஜீவா நேரம் பார்க்கல, kakkan நடந்த நேரம் பார்க்கல. kakkan கடைசியில் அரசாங்கத்தில் பாயில் படுத்துக்கிற எம்ஜிஆர் போனா பார்த்தாரு, தனி ரூம் கொடுத்தாரு. அவங்க நான் முன்னாள் போலீஸ் வந்திருக்காரு, எனக்கு இது கூட கேட்கல. அவங்க தன்னலம் கருதாத தலைவர்கள் யார்? இவங்களாம் உண்மை. annadurai ஆட்சிக்கு வரும்போது முதல்ல அவர் வீட்டுக்கு பூரா பர்னிச்சர் போச்சு. என்னன்னு கேட்கும்போது இல்லை உங்க அம்மா முதலமைச்சர் பர்னிச்சர் வேண்டாம், நான் முதல் போன உடனே எடுத்துட்டு போய் குடின்னு சொல்லி சொன்னா பேப்பரை பார்த்தேன். அவர் வாரிசு கிடையாது, அரசியல் வாரிசு கிடையாது, சொத்து சேர்க்கல. இந்த மாதிரி சொல்றேன் நான், எனக்கு தெரிஞ்சா சொல்றேன். நான் யாரும் குறை சொல்ல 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 தெரிஞ்சது சொல்றேன். எனக்கு தெரிஞ்சது டிவியில பார்த்தது, பேப்பர்ல படிச்சது நான் சொல்றேன். நான் இந்த மாதிரி ஒரு டேரக்டர், ஒரு நடிகராக வந்தாரு, ஒரு டேரக்டரா வந்தாரு. அவர் உடனே வாயிலே பேசுவாரு. அது இதுவும் பாரு, அதை சரி, ஐயோ அவர் பேசுறவர் டிவியில போடுறான், பாக்குறேன் நான் பார்த்ததுன்னு சொல்றேன். நான் யார் சொல்ல சொல்றேன், நான் பார்த்து சொல்றேன். ஒரு ஆள் இப்படி சொல்றாரு, சூரியன் நேரம் நேரம் கருப்புங்கிறாரு, அது சூரியன் நேரம் சோப்பு அப்படிங்கிறாரு, சூரியன் கிழக்கு உதிக்க அப்படிங்கிறாரு, அது மேற்கு உதிக்க அப்படிங்கிறாரு. மாத்தி மாத்தி பேசுற போட்டு ட்ரோல் பண்றாங்க. அசிங்கமா இருக்கு அவர் பார்த்தா பேசினால. ஒரு தாத்தாங்கிறாரு, பாட்டாங்கிறாரு, கூட்டாங்கிறாரு, இதெல்லாம் சொல்றாரு. அந்த இடத்துக்கு தக்க அந்த பட்சம் மாறமா இடத்தாங்க பேசுறாரு, இங்க பேசுறாரு, இங்க வந்து அங்க போய் பேசுறாரு, இங்க பேசுறாரு. ஒரு ஸ்டெடி மைண்ட் கிடையாது. இவர் நாட்டுக்கு வந்து என்ன செய்ய போறாரு? இவர் எலெக்ஷன் ஜெயிக்கணும் அவசியம் இல்லை. இவர் என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. இவர் வீட்டுல சாப்பாடு என்ன செய்றாங்க, மனைவிக்கு பிள்ளை படிப்பு என்ன செய்றாங்க, இவர் போக்குவரத்து என்ன செய்றாங்க, கார் டீசல் பெட்ரோல் கார் என்ன இது எதுவும் தெரியல. ஒரு சொந்த பணத்தை சம்பாதிச்சு பணத்தை வாங்கி வாங்கி பயன்படுத்துறாங்க. எல்லா அரசியல் எதுவுமே கட்சி நன்கொடை அடிப்பாங்க, கட்சிக்கார நன்கொடை வாங்கணும். உன் பொண்டாட்டி சோறு நீங்களே சோறு போட்டு சாப்பிடணும், பொண்டாட்டி சோறு போட்டு பிள்ளை சோறு போடணும், படிக்க வைக்கணும். அடுத்த மாசம் நம்புறோம் நம்ம. அது ஒரு அரசியல்வாதி. இன்னொரு ஆளு சினிமால பெரிய ஆளு, சினிமால பெரிய ஆள், நல்ல புகழ் பெற்றவர். அரசியல் வர எதுக்கு? நான் மக்களுக்கு சேவை செய்கிறேன். எதுக்கு எதுக்கு சேவை செய்றீங்க நீங்க? கடவுள் நடிகர் vijay, நடிகர் vijay நடிக்க மாட்டேன்னா உனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நடிக்கத்தான் உனக்கு அதிகாரம், நடித்தாதான் புகழ். அரசியல்வாதி விஜய்க்கு எந்த இதுவும் கிடையாது. உறுதியா சொல்றேன் நான், எழுதி வச்சுக்கோங்க நீங்க. நடிகர் vijay, அரசியல் விஜயை பத்தி தேவனாய் கட்ட ஏற்கனவே தெரியும் சொல்லிட்டு 3 எபிசோட் போட்டு 3 எபிசோட் போட்டுருக்கேன் பாருங்க. நீங்க 3 எபிசோட் போட்டுருக்காங்க. கடைசியா அந்த 41 பேர் இறந்தாங்க. சொல்றேங்க, நடிகர் விஜய்க்கு எதுவும் கிடையாது. அரசியல் vijay போயிருங்க நீங்க, உங்களுக்கு எதுவும் கிடையாது, கிடையாது, கிடையாது. எந்த சோழியை பார்த்தாலும் சொல்லுவாங்க, போன்னு சொல்லுவாங்க. நான் கழுவாத்தை சொல்றேன். கடைசியா அந்த karur மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஒரு 7 மணி இருக்கும். நான் தற்செயலா ஹெட் நியூஸ் போடுறேன், பார்லிமெண்ட் நியூஸ் ஹெட் நியூஸ் போடுறேன். நான் நியூஸ் பார்த்துருக்கேன். மக்கள் அப்படியே அலைமாயிரம் அப்படியே ஆடுறாங்க போறாங்க. எனக்கு பார்த்து பயமாச்சு. பார்த்த உடனே தம்பி தம்பி வரேன், பையனை கூப்பிடுறேன், உள்ள இருக்கா ரூம்ல இருக்கா கூப்பிடுறேன். இங்க பாரு பாரு, யாராவது சுத்துவாங்களா? இந்த அலை மாதிரி இப்படிங்கிறாங்க இப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் செடியாவில் நிற்க முடியும், சின்ன குழந்தை இப்படின்னு நிற்க முடியாது. அப்படி அலைமா ஆகி இந்த டிவி பார்த்து நான் சொல்றேன் நான், நீங்க சுத்துறாங்க சொல்றேன் நான். அப்படி முடிட்டேன் நான். பார்த்து கபடி மச்சு வந்து கபடி மச்சு நியூஸ் பார்க்க ஆரம்பிச்சேன். நைட்டு 10:50 மகன் சொல்றான். உள்ள பெட்ரூம்ல இருந்து மகன் ஃபோன் பண்றான். நான் என் பையனும் ஒரு டிவியில் படம் பார்த்துட்டு இருக்கோம். 11 உட்காந்து ஃபோன் பண்றேன். எப்ப நியூஸ் கிடைக்காப்பா, இப்போ karur vijay மீட்டிங்ல 39 இறந்துறான்னு சொல்றேன். நான் சொன்னேன் செத்துருவாங்கன்னு. ஏன் இந்த நடிகை vijay க்கு தெரியாதா? நீ மேல பாக்குற, நீ மேல பாக்குற, நீ மக்கள் எப்படி அலமோறாங்க உனக்கு தெரியாதா? உனக்கு செத்து போவாங்க. நான் இங்க டிவில சொல்லல, டிவில பார்த்து சொல்றேன். டிவில டிவி பார்த்துட்டு அந்த ஒளிபரப்பு பார்த்து நான் சொல்றேன். ஐயோ நிறைய செத்துவாங்க நான் சொல்றேன். உனக்கு தெரியாத? உனக்கு நடிக்காத. உனக்கு விரோதமா கடவுள் காத்து நின்று கொண்டிருக்கிறார் நடிகர் vijay. உனக்கு புகழ் உண்டு, பணம் உண்டு, பேர் உண்டு, எல்லாம் உண்டு. அரசியல்வாதி vijayக்கு வித விரோதமாக கடவுள் காத்து நின்று கொண்டிருக்கிறார். அவரோடு கூட இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் சொல்றாரு. அவர் எதுவும் கிடையாது. அவர் வேதனைப்படுவார், ஊரை விட்டு ஓடிடுவார். வேதனைப்படுவார், கட்சி விட்டு ஓடிடுவார், ஊரை விட்டு ஓடிடுவார். அவர் கூட இருக்கிறவங்க அவர் கெடுத்துருவாங்க. இந்த கடவுள் வார்த்தை இதையும் போட்டிருக்கேன் நான். எவ்வளவு நேரம்? 49 பேர் உன்னை பார்க்க வந்தவனாப்பா. நான் ஒரு வயசு மூத்தவன் நான். எனக்கு 65 வயசு. நான் வாபஸ் பேசுறேன் நான். எனக்கு மகன் மாதிரி உனக்கு தெரியலையா? நீ மேல பாக்க நின்னு பாக்குறீங்களா, இப்படி பாக்குறீங்களா, இப்படி புகழ் அப்படியே பயப்படி அப்படி இப்படி பேசுறீங்களா? பாவம் எத்தனை பேர் ஓடுறாங்க. உன் முன்னாடி பிள்ளை கான் தர்றாங்க, பயப்பட போறாங்க, ஆம்பளை சொல்லி போடுது. உனக்கு தெரியாத உனக்கு? பாவப்பா, நீ பாவத்தை சம்பாதிச்சு விட்டாய். மிஸ்டர் சந்திரசேகர் சோபா அவர்களே, உங்க மகன் பாவத்தை சம்பாதிச்சு விட்டார். அந்த பலன் நீங்க அனுபவிப்பீங்க. நான் வேதனோடு சொல்றேன். நான் இதான் பேசுறேன், யாரை பத்தி பேசுறேன் நான். ஆறு வந்து என்ன சாதிக்க போறீங்க நீங்க? ஒரு படத்துக்கு 100 கோடி 100 ரூபாய் வாங்குறீங்களா? வாங்கிட்டு போயிட வேண்டியதானே? எது கஷ்டம் வாரீங்க? சொத்தை காப்பாத்த இதில் சம்பாதிக்கிறாங்க, இதில் சம்பாதிக்கலாம் பாக்குறீங்க நீங்க. நான் கோபம் தப்பா நினைச்சுக்காதீங்க. கடவுள் நடிகர் vijayக்கு அல்ல, அரசியல்வாதி vijayக்கு வெறும் கஷ்டம் நின்று கொண்டிருக்கிறார். ரொம்ப கஷ்டப்படுறாரு. எல்லா அரசியல்வாதிகளும் ரொம்ப கஷ்டப்படுற அரசியல் vijay. அவர் நாட்டை விட்டு ஓடிடுவார். கடவுள் சொன்ன வார்த்தை இதையெல்லாம் நான் mamanithan immortal ஒரு யூடியூப் சேனல்ல அரசியல்வாதி vijay பற்றி போட்டிருக்கேன், கட்டாயம் பாருங்க. எத்தனையோ சொல்றேன், 41 உயிருங்க, எத்தனை குழந்தைங்க அவங்கள பார்க்க வந்தாலும் செத்தாங்க. ஒரு ஓடிட்டீங்க நீங்க வாட்டுக்கு அப்படியே போறீங்க. கூப்பிடுறாங்களா, நிருபர் கூப்பிடுறாங்க, நிக்கலாம், ஏர்போர்ட்ல நிக்கலாம்ல, இல்ல பக்கத்துல இங்க ஏர்போர்ட்ல இல்ல திருச்சி தங்கி இருந்து மறுநாள் காலை வந்து பார்க்கலாம்ல. அப்புறம் ஒரு இலை விடுனா இலை விட்டு போவாங்க.
இன்னொரு அரசியல்வாதி, இன்னொரு அரசியல் வேதனையா இருக்கு. அரசியல் பாருங்க, அரசியல் பாருங்க. இறந்தது மூக்கா முத்து. யாருக்கு போய் விசாரிக்கணும்? அவர் பொண்டாட்டி விசாரிக்கணும், பொண்டாட்டி பிள்ளைகிட்ட விசாரிக்கணும், பிள்ளைகிட்ட மருமகிட்ட விசாரிக்கணும், மருமகிட்ட மருமகன் யாரும் விசாரிக்கணும். இவர் போய் மு க ஸ்டாலின் விசாரிக்கிறார். மு க ஸ்டாலின் ஏழு கூட அங்க இருக்கு, வேற வீட்டுக்கு விசாரிக்கிறாரு. இது என்னது? நான் அரசியல்வாதி அப்படின்னு சொல்றாங்க. 100 கோடி வாங்கிட்டாரு டிவி சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க 100 அது வந்து டிஎம்கே திட்டுறது கிடையாது. 100 கோடி வாங்கிட்டாரு, 100 கோடி வாங்கிட்டாரு. உண்மை போய் எனக்கு தெரியாது சொல்றாங்க, டிவியில சொல்றாங்க. நான் பாக்குறேன். நான் அரசியல்வாதிகளே மக்களே பாக்குறாங்க. மேல உள்ள என் தேவனாய கர்த்தர் கடவுள் பார்க்காம இருப்பாரா? பார்த்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு ரொம்ப கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார். வேதனைப்படுவீங்க, வேதனைப்படுவீங்க, வேதனைப்படுவீங்க. சில அரசியல்வாதி இருக்காங்க, 10,000 ஏக்கர் ஒரு லேண்ட் இருக்கும், அதை காப்பாற்றி இருக்கிற அரசியலுக்கு வருவாங்க. சில அரசியல்வாதிகள் லட்சக்கணக்காக சம்பாதிச்சிருப்பாங்க, அதை காப்பாற்றி அரசியலுக்கு வருவாங்க. எந்த அரசியல்வாதியும் யோக்கியம் கிடையாதுங்க. வார்டு மெம்பர் முதற்கொண்டு ஒன்றிய சில மாவட்ட சில வர்றாங்க. எதுக்கு வர்றாங்க? நடிகை vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, ஏன் வராங்க? எல்லாமே சம்பாதிச்சு எம்எல்ஏ ஆகிடலாம், பெரிய ஆகிடலாம், சம்பாதிச்சு சம்பாதிச்சு. நீங்க சம்பாதிங்க, உங்க கையால உழைத்து சம்பாதிச்சு உங்க பொண்டாட்டி சோறு போடுங்க. அரசியல்வாதிகள் வந்து நீங்க குறுக்குழி சம்பாதிச்சு சோறு போடுங்க, விளங்காது, குடும்பம் விளங்க நாசமா போயிடும். அதிகாரம் லஞ்சம் வாங்கினா குடும்பம் நாசமா போயிடும். நான் சொல்றேன், கடவுள் பார்த்து கொண்டு இருக்கிறார். பரமண்டலத்திலே இருந்து உலக ஜனங்களை நான் கண்ணை பார்த்து கொண்டு இருக்கிறேன். அவனவன் கிரியையை தக்க பலனை கொடுக்கிறேன். சொன்ன வார்த்தை. நீங்க என்ன செய்றீங்க எனக்கு தெரியாது. நான் பார்த்தேன் vijay மீட்டிங் பார்த்தேன்னு சொல்றேன் நான். இன்னொரு ஆசிரியர் பார்க்க சொல்றேன் நான். கேள்விப்படுற சொல்றேன், கேள்விப்படுற எல்லாம் சொல்றேன் நான். ஆனா நீங்க அதாவது யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்காதீங்க. யாரும் அறியாமல் செய்தும் தவறென்று ஏமாற்றும் நிலையை மாற்றுங்கள். யாருமே அறியலன்னு நினைக்காதீங்க, கடவுள் பார்த்து கொண்டு இருக்கிறார். இன்னொரு ஆசீர்வாதி டூஜி விளக்கு ராஜா அவர் பேசுவாரு. இன்னொரு அம்மா இருக்காங்க, karunanidhi மகள். அவங்க தப்பு பண்ணிட்டு அவங்க அங்க அங்க கோர்ட்டு கேஸ் நடத்திட்டு இருக்காங்க, அங்க தப்பி ஓடி பார்த்துட்டு இருக்காங்க. மற்ற ஆளுங்கட்சி அமைச்சர்கள் எல்லாருமே கேஸ் நடந்து கொண்டு இருக்கிறது. அவங்க கோர்ட்டு காசு கொடுத்து சரி கட்டுறாங்க, நீதிபதி காசு வாங்கிட்டு திருப்பி மாற்றி சொல்றாங்க. கேட்கிறேன் நான், நம்ம கேட்கிறேன் பார்க்கிறேன், எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இது எல்லாம் யாருக்கும் தெரியாதுன்னு நினைத்துக் கொள்ளாதீர்கள். கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார். அரசியல்வாதிகள் எல்லாருமே சுயநலம், அரசியல் லாபம் அடைய நினைக்க வர்றாங்க, பரிதானம் வாங்க, ஊழல் சேர்ந்து ஊழல் செய்து சொத்து சேர்த்து வர்றாங்க. தயவு செய்து அரசியல்வாதிகளே, கடவுள் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். உங்கள் மேல் கோபமா இருக்கிறார், உங்கள் மூலமா கத்த நின்று கொண்டு இருக்கிறார். அடிப்பார், எப்படி அடிப்பார், எப்படி அடிப்பார் தெரியாது.
ஆட்சி மாறலாம், ஆனா நீங்க வந்து இந்த கட்சி வந்தா அந்த கட்சியை அழிச்சு ஒழிச்சு அழிக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே தப்பு பண்றாங்க. நீ கேட்டா, ஏய் நீ அவ்வளவு கொள்ளையடிச்ச, உன் ஆட்சி எத்தனை செத்தாங்க, உன் ஆட்சியில் எத்தனை கொலை, உன் ஆட்சி எத்தனை கற்பழிப்பு, என் ஆட்சியில கொஞ்சம் தான் இருக்கு. இல்லாம செய்யுங்கப்பா, இல்லாம செய்யுங்க. நீங்க உங்க ஆட்சி கற்பழிப்பு இல்லாம செய்யுங்க, கொலை இல்லாம செய்யுங்க, ஆக்சிடென்ட் இல்லாம செய்யுங்க. அது செய்ய மாட்டாங்க. உன் 100, ஏழை 95 தான், 99 தான். இதுதான் ஒரு அரசியல்வாதம். கடன் வாங்குறது. இந்த ஆள் ஆட்சிக்கு வந்தா 5 லட்சம் கடன் மக்கள் வச்சு போயிருது. இந்த ஆட்சிக்கு வந்தா 5 லட்சம் கடன், கொஞ்சம் கடன் வாங்கி 5 லட்சத்துக்கு ஒரு 3 லட்சம், 3 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி வாங்குறது. ஒரு 3 லட்சம் கோடி சம்பாதிச்சுவாங்க. அரசு வேலைகள்லாம் சம்பாதிச்சுவாங்க. இவங்க வந்து 5 லட்சம் கோடி, இவங்க 3 லட்சம் சம்பாதிச்சுவாங்க. என்னையா நாட்டை நடத்துறீங்க நீங்க? மக்கள் பூரா வேலை இல்லாம எத்தனை கஷ்டப்படுறாங்க. அரசியல்வாதிகளை பாருங்க, எத்தனை பசங்க வேலை இல்லாம தவறான பாதை போய்கிட்டு இருக்காங்க. கஞ்சா, போதை பொருள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. தயவுசெய்து நீங்க திருந்துங்க, கடவுள் திருத்துவார். உலக ஜனங்களுக்கெல்லாம் உள்ள ஒரே கடவுள் அரசியல்வாதிகளுக்கு உடம்பு கத்த நின்று கொண்டிருக்கிறார். அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் நான் யாரையும் சொல்ல விரும்பல. நான் நடி வச்சு மீறி நான் கோவப்படுறேன்னா அவரால் என்ன போத்தோன்னு மரணம். நாங்க போயிருக்கோம், நான் போயிருக்கேன், 12 வருஷம் போயிருக்கேன். நானு எம்ஜிஆர் பார்க்க நீங்க மம்சாங்கிற ஒரு கிராமத்துல ஒரு சின்ன சிட்டிக்கு வருவோம் நாங்க, சைக்கிள் வருவோம் நாங்க. எம்ஜிஆர் வருகிறாருன்னு ஒரு 10 மணி சொல்லுவாங்க, 10 மணி நிற்போம் நாங்க, வரமாட்டாரு. அது ஏழை 3 மணி 4 மணிக்கு வருவாரு. அப்படி நின்றுட்டு போனாங்க. அப்புறம் அங்கங்க நிற்போம். எம்ஜிஆர் அப்படின்னு சத்தம் பண்ண அப்படி நிற்போம் நாங்க. நான் காலேஜுக்கு போற போறவே 80 பக்கத்துல ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண, எம்ஜிஆர் மீட்டிங் அட்டன் பண்ணேன் நான். எம்ஜிஆர் மீட்டிங் அட்டன் பண்ணேன் ஸ்ரீரூத்தூர்ல. அந்த தெப்ப கம்மாயில மீட்டிங் நடக்குது. அப்ப எம்ஜிஆர் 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 பார்க்க நான் அவசர போறேன். நான் வளர்ந்துட்டு பெரிய வழி போயினா இருக்கேன். 20 வயசு, 20 வயசு மீட்டிங் வர எம்ஜிஆர் நிக்கிறாரு. பூரா எம்ஜிஆர் வாழ்ந்து அவர் கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்ப எம்ஜிஆர் வார்த்தை சொன்னாரு. அப்புறம் வாச்சிக்கிட்டு இருக்கிறேன் நான். எம்ஜிஆர் வார்த்தை சொன்னாரு, நீங்க இப்படியே சத்தம் போட்டு கொண்டு இருந்தா நான் பேசாம போயிடுவேன் பண்ணாரு. பின் டிராப் சைலன்ஸ், அமைதி, அப்படியே அமைதி. அப்படியே கண்ணால் பார்த்து சொல்றேன் நான். சைட்ல அப்படி பார்க்க திரும்பி பார்க்க திரும்பி பார்க்கறேன், ஒரு சத்தம் கேட்கல, அமைதியா இருக்காங்க. அப்ப நான் நினைச்சு ஒரு பின்ன படம் டப்புன்னு சத்தம் கேட்கும். 40 நிமிஷம் பேசுறாரு எம்ஜிஆர், 40 நிமிஷம். அதான் தலைவன். அமைதி அப்படின்னா அப்படி நிக்கிறாங்க, சத்தம் போடக்கூடாது அப்படி நிக்கிறாங்க எல்லாமே அமைதியா. அதான் தலைவரியா, அதான் தலைவர் vijay அவர்களே, அவர்தான் தலைவர். நீங்க தலைவரா? உங்க முன்னாடி எப்படி எப்படி அலைமா ஓடிட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க சார், உங்க டிவி பாருங்க சார், ஓடிட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை அமைதி அமைதி அமைதி, பொறுமை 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 சொல்லாமல நீங்க மைக் பிடிச்சிட்டு எப்படி அப்படியே மைக் பிடிச்சி இப்படி கெத்தா மக்கள் பாக்குறாங்கன்னு. அது அப்ப என் மனசு ஓடிச்சு. 7 மணி பார்த்துட்டு இருந்தேன். பார்த்து முடிச்சு ஐயோ இவ்வளவு கூட்டம் வருது, இந்த முதலமைச்சர் வந்துருவாரோ அப்படின்னு ஒரு எனக்குள்ள பயம். இவரை பத்தி வரமாட்டாரு, ஒரு அரசியல் ஒளிஞ்சு போவான்னு கடவுள் என்ன பேசிட்டாரு. வீடியோ போட்டிருக்கேன் நான். அந்த 7 மணிக்கு இந்த கூட்டத்தை பார்த்தோன்னா ஒரு மனசு பயம், ஆஹா ஒருவேளை பெரிய ஆளுகள் வரும் அப்படின்னு பயந்துட்டேன். நைட்டு 12 மணிக்கு என் பிதா பேசுறாரு, போட்டிருக்க பாருங்க நீங்க. வேதனைப்படுவான் நடிகர் vijay அப்படின்னு சொன்னாரு. வேதனை நடிகர் vijay சொன்னாரு. எப்படி வேதனைப்பட்டாரு? 41 வருஷம் செத்தாங்க சொன்ன நைட் சொல்லிட்டாரு. vijay போனதுல எதுவும் தெரியாது. அந்த கூட்டத்தை பார்த்தா 40 30 செத்தான்னு சொன்னாங்க, அவ்வளவுதான் தெரியும் எனக்கு. vijay போயிட்டு இருந்தாரு. நைட்டு கடவுள் என்ன பேசுறாரு, தீர்க்கதரிசி சொல்றாரு, வேதனைப்படுவான் நடிகர் vijay ஜனங்களின் மரணத்தின் மூலமாக. நான் 7 மணிக்கு பார்க்கும்போது சந்தோஷம் இருக்கு. 7 மணிக்கு நான் பார்க்கும்போது கூட்டம் பார்க்கும்போது அப்படி சந்தோஷம் கெத்தா அப்படி ஆகாரமா முதலமைச்சர் அப்படி கெத்தா அப்படி ஆடி பார்த்துட்டு பேசியிருந்தாரு. அதே இது 9 மணிக்கு கொஞ்சம் அவர் அரை மணி நேரம் வேதனைப்பட்டாரு. ஒரு வார்த்தை உங்களுக்கு அதான் நடிகர் vijay அவர்களுக்கு திரும்பவும் சொல்றேன், சந்திரசேகர் அவர்களே, சோபா அவர்களே, உங்க மகனை பிரியாக்கள் நினைச்சுக்கிட்டீங்க. இது வரைக்கும் அது இல்லை. எம்ஜிஆர் மாதிரி பையன் தலைவர் கிடையாது. karurல அவர் இன்னும் ஒரு அமைதியில ஒரு சத்தம் போட்டு அமைதியா இருந்திருப்பாங்கல்ல, அதையும் சொல்லல. சொல்லாம்ல, எம்ஜிஆர் சொன்னார்ல, 1980 எம்ஜிஆர் சொன்னார்ல, நீங்க எப்படி சத்தம் போட்டு கொண்டிருந்தால் நான் போகிறேன்னு சொன்னாரு. அப்படியே அமைதியாயிருச்சு. நான் கண்ணால் பார்த்தேன். நான் அப்படி யாரும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி தாமரைக்கண்ணி எம்எல்ஏ இருக்காரு. அப்ப அந்த தொகுதியில புள்ள என்ன மாதிரி வர 65 வயசு பெரியவர்கள் கேளுங்க, நீங்க 70 வயசு பெரியவர்கள் கேளுங்க, நீங்க சொல்லுவாங்க. அது தலைவர். நீங்க ரசிக்கிறீங்க கூட்டத்தை பார்த்துட்டு. அவர் கூட்டம் அனுபவம் பார்த்து சொல்றாரு, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க சொல்றாரு, அமைதியா இருங்க, எல்லாம் போதும் அப்படிங்கிறாரு. ஏன் மக்கள் சலசலப்பா இருக்கு, பிரச்சனையா இருக்கக்கூடாது. நீங்க ரசிக்கிறீங்களா சார் vijay சார், நீங்க ரசிக்கிறீங்களா சார்? யோசிச்சு பாருங்க, நீங்க ரசிக்கிறீங்களே, கூட பெருமையா மக்கள் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களே. 41 உயிர் போச்சு சார். 41 உயிருக்குடைய பாவம் உங்க தலைமையில இருக்கு, அனுபவிப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு விரோதமாகவே என் தேவனாய் கர்த்தர் கடவுள் நினைத்துக் கொண்டிருக்கிறார். விரைவில் ஒவ்வொரு அரசியல் வேலை வரும், எப்படி தெரியாது, பொறுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.